அரண்மனை தோட்டம். காலை நேரம், பறவைகள் சத்தம். காலை நேரத்தில் அரண்மனை தோட்டம், பச்சை மரங்கள், மலர்கள் மலர்ந்துள்ளன, பறவைகள் பறக்கின்றன. அரசி அமரா பறவைகளுக்கு உணவளிக்கிறாள். இளமையான அரசி அமரா, வெள்ளை நிற ஆடை, சிரிப்புடன் பறவைகளுக்கு சோளம் போடுகிறாள். வேலைக்காரி மூச்சு திணறி கிழங்கு எடுக்க முயல்கிறாள். மூத்த வேலைக்காரி சோர்வுடன் மண்டியிட்டு கிழங்கு பிடிக்க முயற்சிக்கிறார். தூசியாகிய தோட்டம். அமரா அவளுக்கு உதவி செய்கிறாள். முகத்தில் அன்பு. அமரா குனிந்து வேலைக்காரிக்கு உதவுகிறாள், மென்மையான புன்னகையுடன். தொலைவில் ஒரு இருண்ட நிழல் மரக்காட்டில் பின்னால் நின்று அவளை பார்க்கிறது. தொலைவில் ஒரு கருப்பு நிழல் மரத்தூணுக்கு பின்னால் ஒளிந்து அரசியை பார்க்கிறது. பெரிய அரண்மனை மண்டபம், மக்கள் கூடியுள்ளனர். அரண்மனை மண்டபம், சிறந்த அலங்காரம், மக்கள் திரண்டு நிற்கின்றனர். ராணி அரியணையில் இருந்து உரையாற்றுகிறாள் மகிழ்ச்சியுடன். அமரா என் வாரிசு என்று அறிவிக்கிறாள். மக்கள் கைதட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். மக்கள் கைதட்டி மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். சந்தோஷமான முகங்கள். அமரா வெள்ளை நிற ஆடை, புன்னகையுடன் அமைதியாக நின்று மக்களை பார்க்கிறாள். அரண்மனை நெடுங்கண்ணாடியில் சிறிய வெடிப்பு தோன்றுகிறது. மெதுவாக விரிசலாக இருக்கிறது. அமரா மட்டும் அதை கவனிக்கிறாள். அமரா மெதுவாக தலை திருப்பி கண்ணாடியை பார்த்து பதற்றமாக இருக்கிறாள். மறைமுக குரல். இருண்ட பின்னணி, மென்மையான ஆனால் பயமுறுத்தும் குரல் காற்றில் உலாவும் சத்தம். ஒரு பச்சை வெளிச்சம் பட்டாம்பூச்சி பறக்கிறது. பச்சை ஒளியுடன் பறக்கும் பட்டாம்பூச்சி பழைய நூலகத்தில் மெதுவாக பறக்கிறது. அமரா அந்த பட்டாம்பூச்சியை பதற்றமாக பின்தொடர்கிறாள். மர்மநிலை முகபாவனை. அது மரத்தில் மறைந்த கதவை நோக்கி பறக்கிறது. பட்டாம்பூச்சி ஒரு புத்தகத்துக்குப் பின்னே மறைந்த கதவுக்குச் செல்கிறது. அமரா மரக்கதவை திறக்கிறாள். இருண்ட படிக்கட்டுகள் கீழே செல்கின்றன. குளிர்ச்சியான ஒலி. அவள் பழைய அறையில் இறங்குகிறாள். அது மெதுவாக இருட்டான, தூசிபடிந்த பழைய அறை இருக்கிறது. ஒரு பழைய மரப்பெட்டியை மெதுவாக திறக்கிறாள். ஒலி இக் இக். அதில் ஒரு கடிதம். பெட்டியில் பழமையான காகிதத்தில் எழுதிய கடிதம். முடி சபதமாகும், உண்மை தேவை என இருக்கிறது.